கனடாவில் நிரந்தர வதிவிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்புவோருக்கு டோஃபில் எசென்ஷியல்ஸ் போன்ற புதிய ஆங்கில தேர்வு நடத்தப்பட உள்ளது. ஐஎல்ஸ் அல்லது செல்பிப் தவிர விண்ணப்பதாரர்களுக்கு மற்றொரு தேர்வை வழங்க வேண்டும் என்பதற்காக கனடா குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை ஐஆர்சிசி இந்த தேர்வை அறிமுகப்படுத்தியுள்ளது. சுமார் ஒன்றரை மணி நேரம் மட்டுமே நடைபெறும் இந்த தேர்வு மிகவும் குறுகியதாக கருதப்படுகின்றது. மக்கள் அன்றாட வாழ்க்கையில் ஆங்கிலத்தை எவ்வளவு சிறப்பாக பயன்படுத்த முடியும் என்பதை சரிபார்க்க இந்த தேர்வு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய தேர்வில் கேட்பது, படிப்பது, எழுதுவது மற்றும் பேசுவது ஆகிய நான்கு பகுதிகள் உள்ளன. பணியிட பேச்சுக்கள் அல்லது அன்றாட உரையாடல்கள் போன்ற நிஜ வாழ்க்கை தகவல் தொடர்புகளில் கவனம் செலுத்தும் தேர்வாக இது உருவாக்கப்பட்டுள்ளது. இது கனடாவில் வாழவும் வேலை செய்யவும் தயாராகும் புலம்பெயர்ந்தோருக்கு ஒரு பயனுள்ள தேர்வாக அமைகின்றது. இந்த தேர்வு குறைந்த விலையில் உலகளவிலும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் தேர்வை எழுதி ஆறு நாட்களில் அதற்கான அதிகாரப்பூர்வ மதிப்பெண்கள் தயாராகிவிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விண்ணப்பதாரர்கள் தங்கள் மதிப்பெண்களை பல்வேறு நிறுவனங்களுக்கு கூடுதல் கட்டணம் இல்லாமல் அனுப்பலாம். ஒட்டுமொத்தமாக இந்த புதிய தேர்வு கனடாவுக்கு செல்ல விரும்பும் திறமையான தொழிலாளர்களுக்கு குடியேற்றத்தை எளிதாக்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.